Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ யாரிடமும் கூறாமல் உன் மனதில் பூட்டி வைத்திருக்கும் ஒரு ரகசியத்தை நான் சொல்லட்டுமா? கேள், ஆச்சரியப்படுவாய் என் பிள்ளையே, என் செல்லமே. நீ மலை போல் பெரிதாய் நினைக்கும் பிரச்சனைகள் துரும்பை போல சிறிதாக இடம் தெரியாமல் போகப் போகிறது. உனக்கான அற்புத வாழ்க்கை சிறப்பாகவே வாழப்போகிறாய். நீ கடந்து வந்த காலம், நடந்து வந்த பாதைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். இனி நீ சந்திக்கப் போகும் நாட்களில் வியப்படையப் போகிறாய். பல ஆச்சரியங்கள் நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, பெரிய ஆச்சரியம் ஒன்று உனக்காக காத்திருக்கிறது. இதுவரை செய்து வந்த தவறுகள், மறந்த கடமைகள் என அனைத்தும் ஒரு காரணத்தோடு நடந்திருக்கும். நீ செய்ய வேண்டிய கடமைகளை எந்த பலனும் எதிர்பார்க்காமல் செய்து வந்தால் இனி வரும் காலங்கள் உன்னுடையதாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில் நீ நினைத்தது போல்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கிடைக்கப் போகும் வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் அனுபவிக்க முடியாது. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். எதற்கும் அஞ்சாமல் துணிந்து நில். எதற்கும் பயப்படக்கூடாது. ஏன் பயப்பட வேண்டும்? உன் அருகில் நான் இருக்கிறேன் அல்லவா, உன் சாயப்பா இருக்கிறேன் என்பதை தீர்க்கமாக நம்ப வேண்டும். இதுவரை எந்த சூழ்நிலையிலும் நீ என்னை வணங்கவோ என் நாமத்தை உச்சரிக்கவோ ஏதும் மறந்ததில்லை. இந்த சாயப்பாவே கதி என்று சரணா சரணடைந்த என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் நம்பிக்கையாக நான் இருக்கிறேன். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையும் பக்தியும் ஒருபோதும் வீண் போகாது. நீ ஆசைப்பட்டதை எல்லாம் நிறைவேற்றி தருவது என் கடமை. ஆம் செல்லமே, சந்தோஷம் என்பது, மகிழ்ச்சி என்பது நீ இப்போது உன்னிடம் எதை வைத்திருக்கிறாயோ அதில்தான் இருக்கிறது. அதை நீ புரிந்து கொண்டால் வாழ்க்கை எது வந்தாலும் சரிசமமாக பார். உன் நேர்கொண்ட பார்வை உன் வாழ்க்கையை சீராக இயங்கச் செய்யும். இதோ உனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். ஆகவே இருக்கின்ற காலத்தை, கையில் இருக்கும் காலத்தை மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். கவலைகளால் சூழ்ந்துவிடக்கூடாது உன் வாழ்க்கை. பிறகு உன்னை உயர்த்துவது எது? உன்னை வாழ்வித்து வளரச் செய்வது எது? உனக்கு புகழை தேடித் தருவது எது? அவற்றையெல்லாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும்.
உன் வெற்றியை கொண்டாடு, ஆனால் அதை உன் தலைக்கு எடுத்துச் செல்லாதே. உன் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் காரணம் எது என்பதை நினைவில் வைத்துக்கொள். ஆனால் உன் தோல்வியை மனதில் பதிய வைத்துக் கொள்ளாதே. அது உன் தன்னம்பிக்கையை குறைத்துவிடும் என்றுதான் நான் கூறுகிறேன். உன் வாழ்க்கையில் ஏற்படும் நன்மை தீமைகளை உன் சாயப்பா நான் சீராக்குவேன். நான் உனக்கு எந்த விதமான தீமைகளையும் ஏற்பட விடமாட்டேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. தீங்கிழைக்கும் எதிரிகளை நான் பார்த்து கொள்கிறேன். எதற்கும் கவலை வேண்டாம். அதேபோல்தான் வாழ்க்கையில் நடக்கும் இன்பம் துன்பம் உள்ளது உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையை முழுமையாக நீ வளர்த்து கொள்ள வேண்டும். நீ எந்த நேரமும் கவலையாலும் விரக்தியாலும் மூழ்கியே இருப்பதால் தான் உன்னுடைய கடமைகளிலிருந்து உனது கவனம் சிதறுகிறது. எப்போதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோம் என்று அருவிகளும் காலையில் பூத்து மாலையில் வாடி விடுவோமோ என்ற மலர்களும் வருந்துவதில்லை. இந்த உலகம் நம்மளை எப்படி பார்க்குமோ என்று வருத்தப்படக்கூடாது. இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கெல்லாம் நீ விளக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. சிலர் உன்னை கெட்டவன், திமிர் பிடித்தவன் என்று, கெட்ட எண்ணம் கொண்டவன் என்றும், சிலரோ உன்னை அற்புதமானவன், அன்பானவன் என்றும் கூறுவார்கள். யார் எதை கூறினாலும் சரி, நீ நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. உன் உழைப்பு என்றும் வீண் போகாது. நீ மனம் உடைந்து போகும் அளவுக்கு உனக்கு சோதனைகள் சூழ்ந்துள்ளது. அது எனக்கு நன்றாக தெரியும். நீ அவற்றையெல்லாம் துச்சமாக எடுத்துக்கொள். உன்மேல் நம்பிக்கை இருக்கிறதல்லவா உனக்கு? உனக்கான நல்ல வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன். இதற்கெல்லாம் ஒன்று தேவை, எது தெரியுமா? நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஒன்றுதான் உனக்கான துயரங்கள் தீர்க்கும் மருந்து. விடை தெரியாத பயணம், புதிர் கொண்ட நிகழ்வுகள், இருள் சூழ்கின்ற நேரமாய் உனக்கு துரத்தி வருகிறதா? கவலைப்படாதே. இனி அத்தனையும் வீழ்ந்து போகும் அளவிற்கு உன் வாழ்வில் இன்னும் எத்தனை நாள் இந்த வேதனையை துக்கமும் என்ற கேள்வியும் அதில் உனக்கான வழியின் ஆதங்கத்தை நான் நிச்சயமாக உணர்வேன். துன்பத்தை கையில் எடுத்துக்கொள்ளாதே என்ற வார்த்தைகள் இப்போதைக்கு உன் மனதிற்கு பத்தாமல் கோபத்துடன் இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் கழுத்தை நெரிக்கும் எல்லா விஷயத்தையும் நான் சரி செய்து வருகிறேன். இனி வரும் காலங்கள் உனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் உன் வாழ்வில் பூத்து குலுங்கப் போகிறது. உனக்கு எல்லையில்லாத சந்தோஷம் ஒன்று காத்திருக்கிறது. என்றும் நீ நன்றாக இருப்பாய். எனது சொல்படி கேட்டு நடந்தால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் அடைவாய் என் செல்லமே. நீ யாருக்கும் எந்த துரோகமும் மனதளவில் கூட செய்யாமல் உண்மையாக இருக்கிறாய். உன்னை ஏமாற்றி சென்றவர்களை கூட நீ மனதார திட்டுவதில்லை. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை கூட தூற்றுவது இல்லை.
அப்படி இருக்கும்போது உன்னை கைவிட்டு சென்றவர்கள் கூட நீ சாபங்களும் கொடுத்ததில்லை. ஏன் ஏன் என் வாழ்க்கை இப்படி ஆயிற்று என்று எல்லோரும் என்னை ஏமாற்றுகிறார்கள் என்று என்னிடம் கதறி அழுகிறாயே தவிர அவர்களுக்கு தண்டனை கொடு சாயப்பா என்று ஒரு நாள் கூட என்னிடம் நீ சொன்னதில்லை. அவர்களுக்கு பாடம் புகட்டி விடு என்றுதான் அதிகபட்சமாக கேட்கிறாய். இந்த மனதிற்காகத்தான் நான் உன்னை என் செல்ல பிள்ளை என்ன மனதார ஏற்றுக்கொண்டேன் உன்னை. உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கு, நல்ல குணத்திற்கு நல்லதுதான் நடக்கும். அது நிச்சயமாக நடக்கும். வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக மாறப்போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ தகதகவென ஜொலிக்கப் போகிறாய், மின்னப் போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு எத்தனை எத்தனை விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய் என்று எனக்குத்தான் தெரியும். நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் சூறாவளியாய் சூழ்ந்தபோதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய் அல்லவா? அது உன் மனதைரியம் எத்தகையது! மற்றவர்களின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போல காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றி பெயர் கொண்ட ஆத்மாதான். நீ விருட்சமாகப் போகிறாய் என் செல்லமே. உன் சுழற்சியான எண்ணங்கள்தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி. அதனால் எதற்கும் பயப்பட வேண்டாம். உனக்கான விடியலுக்கான நேரம் இதோ வந்துவிட்டது. இன்று என்னுடைய நாமத்தை சொல். ஓம் சாய்ராம் என்று என்னுடைய நாமத்தை நீ சொல்லிவிட்டாலே போதும், உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதை சொல்லும் போது உனக்கான தைரியமும் உனக்கான ஒரு நம்பிக்கையும் பிறக்கும். அது நீ செய்யும் செயல்களை நல்லபடியாக செய்து உனக்கானது நல்லபடியாகத்தான் நடக்கும். இதுதான் ரகசியத்தை நான் சொல்லட்டுமா என்று சொன்னேன் அல்லவா? நான் ரகசியத்தை சொல்லிவிட்டேன். அதை பின்பற்றி உன் வாழ்க்கையில் நீ முன்னேறிச் செல் என் பிள்ளையே. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.